Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான தலையெழுத்து மாறக்கூடிய ஒரு ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய மிகவும் முக்கியமான 25ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாவது மாதமான ஆணி மாதத்துடைய 11ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய நாள் கிடையாது. ரொம்ப முக்கியமான ஸ்பெஷல் ஒரு நாள் என்று சொல்லலாம். நாளை நாள் அப்படி என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? காலண்டரில் பார்த்தீங்கன்னா குறிப்பிடப்பட்டிருக்கோம். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சதுர்த்தி ஆனது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த சதுர்த்தி செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய ஆணி மாதத்துடைய தேய்பிறை சதுர்த்தி. இந்த தேய்பிறை சதுர்த்தியில் நம்ம கஷ்டம் எல்லாமே போவதற்கு நிறைய பரிகாரங்கள் செய்யலாம். அதில் ஒரு ஒன் ஆஃப் the பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் தொல்லையிலிருந்து தீர செவ்வாய்க்கிழமையில விநாயகருக்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் இந்த பரிகாரம். ஒரு ரூபாய் கூட மிச்சம் இல்லாமல் கடனை அத்தனையுமே அடைத்து விடலாம். அந்த ஒரு அம்சம் வந்து இந்த பரிகாரம் செய்யறதுனால உங்களுக்கு பலனாக கிடைக்கும். ஸோ ஒரு ரூபாய் கூட மிச்சம் இல்லாமல் கடனை அடைத்து விடலாம் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த தாந்திரிக பரிகாரத்தை இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வீடியோவை பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் தொல்லையிலிருந்து விடுபட இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்திடுங்க. என்ன ஒன்று, இந்த பரிகாரம் செய்யும்போது நம்பிக்கையோட பரிகாரம் செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் பரிகாரம் செய்தீங்கன்னா பலிக்காது. நம்பிக்கைங்கிறது மூலதானமாக போட்டு அதனோட அடிப்படையில் பரிகாரத்தை நாளை நாள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். வாங்க, பரிகாரம் நாளை நாள் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், அதை ஸ்டார்ட் பண்ணி நம்ம எப்படி முடிக்கணும் அப்படிங்கிறத இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும், தொடர்ந்து பாருங்கள். பொதுவாக எல்லாருக்குமே கடன் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். ஆனால் எதுவுமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சு என்பது போல தான் கடனும் ஆகும். சிறுக சிறுக வாங்கிய கடன் பெரிய அளவில் வந்து நிற்கும் பொழுது தான் கடன் வாங்கியது எவ்வளவு பெரிய தவறு என்று நமக்கு புரிய வரும். அதுபோல் கழுத்தை நெரித்து கொண்டிருக்கக்கூடிய கடன்கள் தீர செவ்வாய்க்கிழமையில் அவருக்கு உகந்த இந்த சதுர்த்தியில் விநாயகருக்கு செய்ய வேண்டிய ஒரு எளிய பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை செய்யறதுனால கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன என்பதெல்லாம் இந்த வீடியோவில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பார்த்து என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடாத ஒன்று கடனாகும். கடன் இல்லாமல் இருப்பதை வைத்து சமாளிப்பவர்களே உண்மையில் மிகப்பெரிய பணக்காரர்கள் என்று கூறலாம். கடன் இல்லாமல் எப்படி சாதாரண குடும்பத்தினார் குடும்பத்தை நடத்த முடியும் என்று கேட்கலாம். நீங்கள் வாங்கிய கடனுக்கு வட்டியை சரியாக கட்டி உங்களால் அந்த கடனை அடைக்க முடியும் என்றால் நீங்கள் தாராளமாக கடன் வாங்கலாம். ஆனால் நாம் தகுதிக்கு மீறிய கடன் வாங்கினால் வட்டியோடு சேர்த்து வட்டி போட்டு நம்மளுடைய உழைப்பு ரத்தம் முழுவதையும் உறிந்து விடுவாங்க. அதை புரிஞ்சுக்குங்க.
முடியாது என்று தெரியும் பொழுது வழி இல்லாமல் அந்த கடனை வாங்குவது நம்மளுடைய தவறு தான். இதனால தான் மற்றவர்களை குறை சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது நம்ம கடன் வாங்கிவிட்டு மற்றவர்களை குறை சொல்லக்கூடாது. சரி, இப்பொழுது கடன் பாரம் அதிகமாக இருக்குது, அதை தீர்ப்பதற்கு கடவுள் வழி காட்ட மாட்டாரா என்று நீங்கள் யோசித்து கொண்டிருந்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு தான் இந்த வீடியோ. உங்களுடைய பொருளாதாரத்தை எப்படி மேம்படுத்துவது, வருமானத்தை எப்படி பெருக்குவது என்பதை எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இத்தகைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி பண்ணுவதற்கு விநாயகருக்கு உகந்த நாளைய செவ்வாய்க்கிழமை இந்த ஒரு சதுர்த்தி நாளில் நீங்கள் எளிய பரிகாரத்தை செய்து பாருங்கள். இந்த எளிய பரிகாரத்தை நாளை நாள் செய்வதன் மூலம் கடன் தொல்லையிலிருந்து நிவாரணம் கிடைக்கும் என்று சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுது. உண்மையாலுமே இது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது நடக்கும். ஆனால் நம்பிக்கை வைக்கணும். ஃபஸ்ட்டு இந்த பரிகாரத்து மேலே உங்களுக்கு நம்பிக்கை வரணும். நம்பிக்கையோட பரிகாரம் செய்தால் தான் பலிக்கும். ஸோ வாங்க, நிவாரணம் கிடைக்க நாளை நாள் என்ன பரிகாரம் செய்யணும் என்பதை பார்க்கலாம். இது சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்குங்க. அதனால் இந்த பரிகாரத்தை ஒவ்வொருவருமே நம்பிக்கையோட செய்யுங்க. தீராத கடன்களை தீர்த்து வைக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு சிறந்த பரிகாரம் தான் இந்த பரிகாரம். ஸோ நாளைய செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சதுர்த்தியானது சேர்ந்து வருது. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த சதுர்த்தி தேய்பிறை சதுர்த்தி திதிங்க. இந்த சதுர்த்தியில் நாளை நாள் அப்படி என்ன பண்ணும் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் பெருசாக பண்ணணுங்கிறது இல்லை. சிம்பிளாக வெத்தலை இருக்குல்ல, வெத்தலை வைத்து தான் பரிகாரம் செய்ய போகிறோம். வெத்தலை வைத்து என்னடா செய்யணும் அப்படின்னு கேட்குறீங்களா? வெத்தலையை சுருட்டி அதை மாலை மாதிரி ரெடி பண்ணி அந்த வெத்தலை மாலையை விநாயகருடைய கழுத்தில் சாத்தி வழிபட வேண்டும். நாளை நாள் வீட்லேயோ அல்லது நீங்கள் கோவிலுக்கு சென்றோ கூட இப்போ நான் சொன்ன இந்த வெத்தலை மாலை பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். நாளைய செவ்வாய்க்கிழமையில சதுர்த்தியில் வெத்தலை மாலை சாத்துவதனால கடன் தொல்லையை உங்களுக்கு விநாயகர் போக்க இருக்கிறாரு. ஸோ இது ஆன்மீக பரிகாரங்களில் சொல்லப்பட்ட ஒரு உண்மை. அதனால் இந்த உண்மையை நீங்கள் தெரிஞ்சு வெத்தலை மாலையை நாளை நாள் விநாயகருக்கு சாத்துங்க. எனவே நாளைய செவ்வாய்க்கிழமையில் காலையில் சீக்கிரம் எழுந்து குளித்து முடித்துருங்க. அதுக்கப்புறம் கோவிலுக்கு அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகருடைய சிலை இருந்ததுன்னா அதுக்கு அபிஷேகம் செய்யுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய இதுக்கேற்ப அலங்காரம் செய்து கொள்ளுங்க. விக்கிரகமாக இருந்தால் அபிஷேகம் செய்யுங்க, படமாக இருந்தால் அலங்காரம் மட்டும் வீட்டில் செய்யுங்க. வாசனை மிகுந்த முல்லை அல்லது மல்லிப்பூக்களை விநாயகருக்கு அழகாக ஃபுல்லாக சாத்துங்க. அழகாக சாத்துனதுக்கு பின்னாடி வெத்தலையை நெருக்க நெருக்கமாக உங்கள் கைகளால் கட்டுங்க. ஸோ நெருக்க நெருக்கமாக வெத்தலையை கட்டி மாலை போல் அழகாக ரெடி பண்ணி கொள்ளுங்க. கோர்த்தும் கொள்ளுங்க, கட்டியும் கொள்ளுங்க, உங்களோட விருப்பம். வெத்தலை மாலையானது ஒற்றைப்படை எண்ணிக்கையில் இருக்க வேண்டும். அதாவது இப்போ 11 வெத்தலை, அதுக்கப்புறம் 13 வெத்தலை, 15 வெத்தலை இந்த மாதிரி ஒத்த படையில் இருக்கணும். ரெட்டப்படை எண்ணிக்கையில் இருக்கக்கூடாது. இப்படி விநாயகருக்கு ரெடி பண்ண இந்த வெத்தலையை விநாயகருடைய கழுத்தில் வந்து போடணும். விநாயகருக்கு கழுத்தில் போட்டு உங்களுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இதை நாளைய செவ்வாய்க்கிழமை அதை நீங்கள் செய்யும்போது தீராத கடன் தொல்லை நிச்சயமாக தீரும். உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் ஆரம்பிக்கும், வருமானம் பெருகும், இதனால் கடனும் அடையும். அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை நாள் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். வீட்லேயோ கோவில்லையோ வெத்தலை மாலையை சாத்திட்டு அதுக்கப்புறம் விநாயகருக்கு கற்பூர தீபாராதனை காமிச்சு விநாயகரை வழிபாடு செய்திருங்க. ஸோ இந்த சிம்பிள் பரிகாரம் செய்கிறதன் மூலிமா உங்களுக்கு கூடிய விரைவில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதே போல் இந்த பரிகாரத்தை நாளை நாள் காலையில் குளிச்சு முடிச்சுட்டு ஒரு 8 மணிக்குள்ளே செய்கிறது சிறப்பு. செவ்வாய்க்கிழமையில் இந்த டைம்குள்ளே செய்தீங்கன்னா இந்த பரிகாரத்துக்கு பலன் நிறைய கிடைக்கும். அதனால் இந்த டைம்குள்ளே செய்யுங்க. ஒருவேளை இந்த டைம் உங்களுக்கு தவறிடுச்சு அப்படின்னா மாலை வந்து எப்போ வேணாலும் செய்யுங்க. மாலையில் டைம் ஃபுல்லாகவே இருக்குது. ஏன்னா நாளை நாள் ஃபுல்லுமே வந்து சதுர்த்தி தான். அதனால் நாளை நாள் மாலையில் எப்போ வேணாலும் வந்து செய்யுங்க. அதே போல் வெத்தலை மாலையை போடும்போது அந்த வெத்தலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கருப்பு வெத்தலையாக வெள்ளை வெத்தலையாக டவுட் இருக்கும். எந்த வெத்தலையாக இருந்தாலும் நீங்கள் மாலை கட்டி போடலாம். இந்த வெத்தலையில் தான் போடணும், அந்த வெத்தலையில் தான் போடணும் அப்படிங்கிற எந்த கண்டிஷனும் கிடையாது. எந்த வெத்தலையாக இருந்தாலும் அந்த வெத்தலை வந்து உங்களுக்கு கிடைக்கிறத வந்து நீங்கள் மாலையாக ரெடி பண்ணலாம். வெத்தலை உங்கள் வீட்டில் இருக்கிறதையும் பயன்படுத்தலாம், இல்லை கடையில் வாங்கியும் பயன்படுத்தலாம். வெத்தலை மாலையை சாத்தும் போது அந்த வெத்தலையை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்து சாத்துங்க. வெத்தலை மாலையில் எந்த வெத்தலையிலையும் குறை இருக்கக்கூடாது, கிழிஞ்சிருக்கக்கூடாது. வெத்தலை நல்லா சுத்தபத்தமாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கணும். வெத்தலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 21, 23 இந்த மாதிரியும் கோர்க்கலாம், இல்லை கட்டலாம். அதே போல் கட்டும்போது ஓம் விநாயகரே போற்றி, என்னுடைய சங்கடங்கள் தீரணும் விநாயகா போற்றி அப்படிங்கிற இதை மட்டும் சொல்லி சொல்லியே கட்டணும். ஒரு இடத்துல கட்டும்போது அந்த இடத்துல வந்து பாயெல்லாம் இருக்கக்கூடாது, அப்படியே கீழே வெறும் தரையில் உட்காந்து கட்டணும். இதெல்லாம் வந்து சில ப்ரொசீஜருங்க. இந்த ப்ரொசீஜரெல்லாம் ஃபாலோ பண்ணி கட்டி மாலை அணிவிக்கும் போது தான் விநாயகர் அது கரெக்டாக ஏற்றுக்குவார், கரெக்டாக நமக்கு பலனும் கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன். ஸோ விநாயகருக்கு நைவேத்தியமாக உங்களோட சக்திக்கு என்ன முடியுமோ அதை செய்யுங்க. சக்கரை பொங்கலோ, கொழுக்கட்டையோ, சுண்டலோ, இல்லை பொரி அவ்வளோ எது உங்களால் முடியுமோ அதை வந்து நைவேத்தியமாக விநாயகருக்கு வைங்க. வைத்து விநாயகருக்கு படைத்து தீபாராதனை முடிஞ்சதுக்கு பின்னாடி அதை பிரசாதமாக ஒரு 2-3 பேருக்கு கொடுங்க. நீங்களும் அதை எடுத்துக்கோங்க. இந்த சிம்பிள் விஷயத்தை செய்தீங்கன்னா கழுத்தை நெடுக்கக்கூடிய கடன் தொல்லையிலிருந்து சீக்கிரம் விடுபடலாம். நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்து பயன்பெறுங்க.
இந்த பரிகாரத்தை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாள் இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.